மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 4 வசனங்கள் 18 தொடக்கம் 22 வரை. இயேசு கலிலேய கடலோரமாய் நடந்த பொழுது சகோதரர் இருவரை கண்டார். ஒருவர் பேதுரு எனப்படும் சீமோன், மற்றவர் அவர் சகோதரரான அந்திரேயா. மீனவரான அவ்விருவரும் கடலில் வலை வீசிக் கொண்டிருந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். அங்கிருந்து அப்பால் சென்ற பொழுது வேறு இரு சகோதரர்களை கண்டார். அவர்கள் செபதேயுவின் மகன் யாக்கோப்பு, அவர் சகோதரனான யோவானும் ஆவர். அவர்கள் தங்கள் தந்தை செபதேயுவுடன் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தனர். இயேசு அவர்களையும் அழைத்தார். உடனே அவர்கள் தங்கள் படகையும் தந்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே என்னையாம் திருச்சபை புனித அன்றுவினுடைய விழாவை நினைவு கூர்ந்து கொண்டாடுகிற பொழுது இவர் 12 அப்போஸ்தலர்களில் ஒருவராக காணப்படுகின்றார். மற்றும் பேதுருவினுடைய சகோதரர் இருவரை கண்டார். ஒருவர் பேதுரு, மற்றவர் சீமோன். ஆகவே இவர்கள் இயேசுவோடு வாழ்ந்தவர்கள் என்று சொல்லுவதை விட இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இயேசுவினுடைய அழைப்பின் குரலை கேட்டவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே கடற்கரையோரமாக நடந்து செல்லுகிறார். சகோதரர் இருவரை காணுகிறார். ஒருவர் பேதுரு எனப்படும் சீமோன், மற்றவர் அவர் சகோதரன் அந்திரேயா. இவர்கள் கடலில் வலை வீசிக் கொண்டிருக்கிறார்கள். உடனே அவர்கள், என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்று சொன்ன பொழுது சொல்லப்படுகிற பாருங்கள், உடனே அவர்கள் வலைகளை விட்டு விட்டு அவரை பின்பற்றினார்கள். பிரியமானவர்களே, சாதாரணமாக சிந்தித்து பாருங்கள். வலை வீசி கொண்டிருக்கிற ஒருவரை பார்த்து இன்னும் ஒருவர் வெளியால் கடற்கரையில் நின்று கொண்டு வலையை விட்டுட்டு வாங்க, நான் உங்களை மனுஷரை பிடிப்பவாக்கும், இன்றையிலேருந்து மீன் பிடிக்க வேண்டாம் என்று சொன்னால் யார் இதனை ஏற்றுக்கொள்வார்கள்? யார் இதனை நம்புவார்கள்? ஆகவே இவர்கள் காலாதி காலமாக மீன்பிடி தொழிலை செய்து நம்பி வந்தவர்கள், கடலை நம்பியவர்கள், வலையை நம்பியவர்கள். ஆகவே இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒருவர் வந்து சொல்லுகிற பொழுது உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்று சொன்ன பொழுது வலைகளை விட்டு விட்டு செல்லுகிறார்கள். ஆகவே இவ்விரு சகோதரர்கள் பேதுருவுக்கும் அந்திரே எவ்வளவு தூரம் அந்த சொன்னவர் மீது நம்பிக்கை இருந்திருக்க வேண்டும். ஏனெனில் நாங்கள் மனிதர்களை பிடிக்கிற ஆக்க போகிறார் இவர். ஆகவே கடவுளை தேடி வருகிறார், கடவுளுக்குரிய மக்களாய் கடவுளுக்குரிய அந்த பணியை செய்வதற்கு இவர் எங்களை அழைக்கிறார் என்ற அந்த உணர்வை அவர்கள் பெற்றுக்கொண்டதால் வலைகளை விட்டுவிட்டு, பிரியமானவர்களே, கடத்தொழில் செய்கிறவர்களுக்கு தெரியும் வலைகளினுடைய பெருமதி, வள்ளங்களினுடைய பெருமதி, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கிறிஸ்துவை பின்பற்ற அவர்கள் செல்லுகிறார்கள்.
இரண்டாவது பகுதியிலே பார்க்கிறோம். பாருங்கள், அங்கிருந்து அப்பால் சென்ற பொழுது வேறு இரு சகோதரர்களை கண்டார். செபதேயுவினுடைய பிள்ளைகள் யாக்கோப்புவும் அவர் சகோதரனான யோவானும். அவர்கள் தங்களுடைய தந்தை செபதேயுனுடைய சேர்ந்து அவர்கள் வலையை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்களையும் அழைக்கின்ற பொழுது பாருங்கள், இவ்விரு சகோதரர்களும் வலைகளையும் வள்ளத்தையும் ஏன் தம்முடைய தந்தையையும் விட்டுவிட்டு, கவனித்துக் கொள்ளுங்கள், தந்தையையும் விட்டுவிட்டு உடனடியாக இயேசுவை பின் செல்கிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுளை பின்பற்ற அழைக்கப்படுகிற நாங்கள் இந்த உலகத்தின் செல்வங்களை பின்பற்ற முடியாது. கடவுளை பின்பற்றி கடவுளுக்கு ஊழியம் செய்ய அழைக்கப்படுகிற நாங்கள் எங்களுடைய சொந்தங்கள் உறவுகளினுடைய தடையினால் கடவுளை பின்பற்ற முடியாமல் இருக்க முடியாது. ஆகவேதான் உறவுகள் தடையாக இருந்தாலும் நாங்கள் அந்த உறவுகளையும் தள்ளிவிட்டு கடவுளை பின்பற்ற வேண்டும். சொத்துக்களும் எங்களிடத்தில் இருக்கின்ற பொருள்களும் கடவுளை பின்பற்ற தடையாக இருந்தால் அவைகளையும் விட்டுவிட்டு நாங்கள் கடவுளை பின்பற்ற வேண்டும். ஏனெனில் அப்போஸ்தலர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் தந்தையே தாயோ என்னை விட அதிகமாக அன்பு செய்தால் என் சீடராய் இருக்க முடியாது என்று. ஏனெனில் நான் உங்களை அழைத்திருக்கிறேன், நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஆகவே அவருடைய அழைப்பை பெற்ற கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவை முன்னிறுத்துவோம், கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளாக மாறுவோம், கிறிஸ்துவின் ஊழியத்தை செய்ய கிறிஸ்து ஆண்டவரை பின்பற்றுகிற பிள்ளைகளாக மாற இறைவனிடத்தில் வரம் கேட்போம். இறைவனுடைய ஆசீருக்காக மன்றாடுவோம். வல்லமைமிக்க ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த மாதத்துக்காக, இந்த மாதத்தில் நீர் தந்த வார்த்தைகளுக்காக, இந்த வார்த்தைகளின் ஊடாக எங்களுடைய ஆன்மீக வாழ்வுக்கு தேவையான சக்தியை பலத்தை தந்தமைக்காக, குறிப்பாக இறந்தவர்களை நினைவு கூறுகின்ற இந்த கார்த்திகை மாதத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் அவர்களுடைய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாற்றி கொடும் ஆண்டவரே. நாங்களும் இந்த உலகத்தில் இருந்து ஒரு நாள் கடந்து செல்லும் வரைக்கும் நாங்கள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்முடைய பணியை செய்கின்ற ஊழியர்களாக, உம்மை விசுவசிக்கின்ற பிள்ளைகளாக, அந்த விசுவாசத்தில் எங்கள் பிள்ளைகளை வளர்க்கின்ற மனிதர்களாக நாங்கள் வாழ எங்களை வழி நடத்தியருளும். எல்லாம் வல்ல இயேசுவினுடைய நாமம் தந்தை, மகன், தூயாவி உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.